அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியின் வாயிலாக 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டத்தின்படி இயல் 7 விரிவானம் பகுதியில் மங்கையராய் பிறப்பதற்கே என்ற பகுதியை காணவிருக்கிறோம். இப்போ மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு தமிழ் புலவர்கள் பாடி வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் சாதனை புரிந்த பெண்களை பற்றி இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர்கள் செய்த சாதனைகளையும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்ம இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். ஒரு பள்ளியில் மகளிர் நாள் விழா நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியின் போது மாறுவேட போட்டி நடைபெறுகிறது. பூம்பாறை அரசு உயர்நிலைப்பள்ளி விழாக்கோலம் பூண்டிருந்தது. பெற்றோர் வருகையால் மாணவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருந்தனர். சிறப்பு விருந்தினரான மாவட்ட ஆட்சியரின் உரைக்கு பின் மாணவ செல்வங்களின் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறி கொண்டிருந்தன. மாணவியர் பாட்டு, நடனம், நாடகம் என கலைவிருந்து படைத்து கொண்டு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக மாறுவேட நிகழ்வு தொடங்கியது. அம்மாறுவேட நிகழ்வில் பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி MS சுப்புலட்சுமியோட வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அவங்க உரையாற்றுறாங்க. தொகுப்பாளரின் அறிமுக உரை. அப்போ தொகுப்பாளர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. தமிழரின் பெருமையை உலக அரங்கான ஐநா அவையில் பரப்பும் வகையில் அங்கு தமிழ்நாட்டின் செவ்வியல் இசை பாடியவர், காற்றினிலே வரும் கீதமாய் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர், இசைப்பேரரசி என்று நேரு பெருமகனாரால் அழைக்கப்பட்ட MS சுப்புலட்சுமியாக பேச வருகிறார் 10ஆம் வகுப்பு மாணவி முகில் நாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுப்பாளர் MS Subbulakshmi வேடம் போட்டு வந்திருக்கிற அந்த முகில் நாச்சியை அறிமுகம் செய்கிறார். முகில் நாச்சியின் உரை. நான் மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. எனக்கு MS Subbulakshmi ஏன் வந்துச்சுன்னா மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. நான் இசைச்சூழலில் வளர்ந்தேன். வீணை கலைஞரான என் தாய் எனக்கு முதல் குரு. அப்போ வீணை கலைஞராக இருக்கிற என்னுடைய தாய் தான் எனக்கு முதல் குருவாக இருந்தாங்க. 10 வயதில் இசைத்தட்டுக்காக பாடலை பாடி பதிவு செய்தேன். இசைத்தட்டுக்காக பார்த்திங்கன்னா 10 வயசுலேயே இவங்க பாடலை பாடி ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இசை மேதைகளின் வழிகாட்டுதல்களில் என்னை வளர்த்து கொண்டேன். 5ஆம் வகுப்பு வரை தான் கல்வி பயிலும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. இவங்க பார்த்திங்கன்னா 5th standard வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க.
ஆனால் அவர்களுடைய புகழ் உலக அரங்கில் மின்னுகிறது. 17 வயதில் சென்னை மியூசிக் அகாடமி மேதைகள் பலர் முன்பு மேதைகளுடைய பலர் முன்பு கச்சேரிகள் செய்து பாராட்டை பெற்றேன். திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு என்னை தேடி வந்தது. எனக்கு மீரா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அது எனது கடைசி திரைப்படமாகவும் அமைந்தது. இந்தியா முழுவதிலும் உள்ள பலரின் பாராட்டுக்களையும் நான் பெற்றிருக்கிறேன். காற்றினிலே வருங்கீதம், பிருந்தாவனத்தில் கண்ணன் முதலிய பாடல்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு எனக்கு கிடைத்தது. ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடு போன்ற பெரியோர்களால் பாராட்டியதை பெருமையாக கருதுகிறேன். நானும் காந்தியடிகளும். ஒருமுறை காந்தியடிகளை தில்லியில் சந்தித்த போது ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடலை பாடினேன். என்னை பாராட்டிய அண்ணல் காந்தியடிகள் மீரா எழுதிய பாடல் ஒன்றை குறிப்பிட்டு பாடச் சொன்னார். பின் சிறிது நாட்களில் முனைந்து நானே ட்ரை பண்ணி அந்த பாடலை கற்று பயிற்சி செய்தேன். சென்னை வானொலியில் 1947இல் காந்தியடிகளின் பிறந்த நாளன்று அக்டோபர் 2 அன்னைக்கு அப்பாடல் ஒலிபரப்பானது. அப்பாடல் ஹரிதும் ஹரே எனும் மீரா பஜன் அடங்கிய பாடல். அவர் பெற்ற வெகுமதிகளும் விருதுகளும். 1954இல் நான் தாமரை அணி விருது பெற்றபோது என்னை தொட்டு தடவி பாராட்டிய பார்வையை இழந்த ஹெலன் கெல்லரை என்னால் மறக்க முடியாது. 1963இல் இங்கிலாந்திலும் 1966இல் ஐநா அவையிலும் நான் பாடினேன். இதே ஆண்டில் என் குரலில் பதிவு செய்யப்பட்ட வெங்கடேச சுப்பிரபாதம் திருப்பதியில் ஒலிக்கத் தொடங்கியது. 1974இல் நோபல் பரிசுக்கு இணையான மகசேசே விருது என் இசைக்கு கிடைத்த பெரிய மகுடமாக கருதுகிறேன். இவ்விருது பெறும் முதல் இசைக்கலைஞராகவும் நானே ஆவேன். மேலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம், மலையாளம், இந்தி, குஜராத்தி, மராத்தி ஆகிய இந்திய மொழிகளிலும் ஆங்கிலத்திலும் கூட பாடியுள்ளேன். இந்தியா மிக உயரிய விருதான, இந்தியாவினுடைய மிக உயர்ந்த விருதான இந்திய மாமணி என்ற பாரத ரத்னா விருதை அளித்து எனக்கு சிறப்பித்தது. என்னுடைய பல இசை கச்சேரிகளில் ஏதாவது ஒரு அமைப்பின் நன்கொடைக்காக நடந்தவை என்பது எனக்கு பெருமை தருகின்ற ஒரு விஷயமாக உள்ளது. ஒரு பெண் நினைத்தால், முயன்றால் முன்னேறலாம், வெல்லலாம். நீங்களும் முயலுங்கள், முன்னேறுங்கள், வெல்லுங்கள் என கூறி அவருடைய உரையை முடிவு செய்கிறார்.
தொகுப்பாளரின் முடிவுரை. தாழம்பூ குங்குமமிட்ட மலர்ச்சியான முகம், புன்னகை தவழ நீலப்பட்டு புடவையின் ஒளியில் வெள்ளி கம்பிகள் மின்னுவது போல தலைமுடியில் இடையிடையே வெள்ளை முடி, கையில் ஒலி வாங்கி தம்புரா சுருதி கூட்ட ராகமாலிகாவில் குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா என இசைத்து வந்து நம்முன் MS சுப்புலட்சுமியாகவே தோன்றிய மாணவிக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என தொகுப்பாளர் முடிவுரை அளிக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மற்றொரு மாணவி பால சரஸ்வதியாக வேடமிட்டு வருகிறார். அவர்களை நம்முடைய தொகுப்பாளர் அறிமுகம் செய்கிறார். நம் நிகழ்வில் அடுத்ததாக பொதுவெளியில் ஆடுவது தண்டனைக்குரிய குற்றம் எனும் சட்டம் இயற்றப்பட்டிருந்த காலத்தில் நடன வாழ்வை தொடங்கியவர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நாட்டியம் ஆடுவது கீழ்மையானது என்ற எண்ணம் பரவலாக இருந்து வந்த நிலையில் அந்த நிலையை மாற்றியவர். இவர் இந்திய அரசின் தாமரை செவ்வணி விருது பெற்றவர். அவர் யாரென்று உங்கள் வினாவிற்கு விடையாக நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவி மோகனா பால சரஸ்வதியாக தோன்றுகிறார். வணக்கம். எனக்கு 7 வயதாக இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்காக முதன் முதலில் மேடையேறினேன். 15 வயதில் சென்னையில் உள்ள சங்கீத சமாஜம் எனும் அரங்கில் நடன நிகழ்ச்சி நடந்தது. எனது நடனத்தை பார்த்த பிறகே மரபுசார் நாட்டியத்தை பலரும் தீவிரமாக வரவேற்க தொடங்கினர். இந்தியா முழுவதும் நிகழ்ச்சிகள். சென்னையில் என் நாட்டிய கச்சேரியை பார்த்த பண்டிட் ரவிசங்கர் அவர்கள் மிகவும் பாராட்டினார். அவரது தம்பியின் மூலமாக வட இந்தியாவின் பல இடங்களிலும் நடனமாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கல்கத்தாவிலும் காசியில் நடந்த அனைத்திந்திய இசை மாநாட்டிலும் சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியிலும் நம் நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு ஆடினேன். நாட்டுப்பண்ணுக்கு நடனமாடியது அதுவே முதலும் இறுதியும் ஆகும். உலக நிகழ்ச்சிகள். ஐரோப்பா, அமெரிக்கா முதலிய வெளிநாடுகளிலும் நடன நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளேன். டோக்கியோவில் உள்ள கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு சிறப்பாக நடனமாடினேன். இந்நிகழ்வு பரதநாட்டியத்திற்கு உலகளாவிய புகழை பெற்றுத்தந்தது. பரதநாட்டிய கலையை முறையாக அணுகினால் ஆன்மீக பட்டறிவை நடனத்தால் வழங்க முடியும். இதை நானும் உணர்ந்து உலகிற்கும் உணர்த்தியுள்ளேன். நன்றி.
தொகுப்பாளரின் முடிவுரை. தமிழகத்தில் ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்ட கலைக்கு இந்திய அரங்கிலும் உலக அரங்கிலும் மதிப்பையும் ஏற்படுத்தியும் பெற்றுத்தந்தவர் இவர். தமிழகத்தின் பெருமைக்குரிய கலைகளில் ஒன்றாக செவ்வியல் நடனம் திகழ காரணமானவர். அத்தகு பரதநாட்டிய கலைஞர் பால சரஸ்வதியாக வேடமிட்டு வந்த மாணவி மோகனாவிற்கு நன்றி. அடுத்ததாக ராஜம் கிருஷ்ணன் தொகுப்பாளரின் அறிமுக உரை. இனி அடுத்தபடியாக ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்து பெண் என்ற வகையில் குடும்ப அமைப்பின் நெருக்கடிகளை எதிர்கொண்டு தம்மை ஓர் இலக்கியவாதியாக அடையாளப்படுத்தி கொண்டவர். தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று மக்களிடம் செய்திகளை திரட்டி கதைகளை எழுதியவர். அப்போ அந்த கதைகளை எழுதுவதற்கு முன்பாக அந்த குறிப்பிட்ட இடத்திற்கே சென்று கள ஆய்வு செய்து அதன் மூலமாக கதைகளை எழுதக்கூடிய வல்லவராக இருந்திருக்காங்க. இவர் புதினங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், குறுநாவல்கள், குழந்தை இலக்கியம், வரலாற்று நூல் என எழுத்துலகின் எல்லா தளங்களிலும் தடம் பதித்தவராக இருக்கிறார். வேருக்கு நீர் எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளராக இந்த ராஜம் கிருஷ்ணன் இருக்கிறார். இத்தகைய பெருமைமிக்க எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனை நம் கண்களுக்கு காட்சிப்படுத்த வருகிறார் 9ஆம் வகுப்பு மாணவி வளர்மதி. வளர்மதி ராஜம் கிருஷ்ணன் வேடத்தில். என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. வணக்கம். பெண்கள் என்றால் குடும்பத்தை எழுத வேண்டும் என்ற படிமத்தை உடைத்து சமூக சிக்கல்களை கதைகளாக எழுதினேன். புதினங்களும் அதன் உருவாக்கமும். நான் கற்பனையாக எழுத விரும்பவில்லை. சமூகத்தில் இடர்பட்ட மக்களை பற்றி எழுதும் முன்பு அந்த மக்கள் வாழும் பகுதிக்குள் சென்று கலைப்பணியாற்றி கதைகளாக உருவாக்கினேன். எப்போதும் ஓர் ஒலிப்பதிவு கருவியை உடனே வைத்திருப்பேன். ரெக்கார்டர், ஒலிப்பதிவு கருவினா ரெக்கார்டர். எனது கள ஆய்வு புதினங்கள் ஒவ்வொன்றும் மக்களை சேர வேண்டும் என்றே நினைப்பேன். பாராட்டப்பட்ட புதினங்கள். நான் எழுதிய பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி எனும் பாரதியின் வரலாற்று புதினம் அனைவராலும் பாராட்ட பெற்ற ஒன்றாகும். தூத்துக்குடியில் பல மாதம் தங்கியிருந்து உப்பள தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை கரிப்பு மணிகள் புதினமாக ஆக்கினேன். நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து நான் பதிவு செய்ததே குறிஞ்சித்தேன். கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேணுவதே அலைவாய் கரையில் என்ற புதினம்.
அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக்காட்டியவையே சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர் ஆகிய புதினங்கள். உங்களை போன்ற குழந்தைகளை தீப்பெட்டி தொழிலில் முடக்கி தீக்குச்சிகளை அந்த பெட்டியில் அடைப்பதை போன்றது. குழந்தைகளின் உடலையும் மனத்தையும் நொறுக்கும் அவல உலகை கூட்டு குஞ்சுகள் எனும் புதினமாக அளித்தேன். பெண் குழந்தைகள் கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியதே மண்ணகத்து பூந்துளிகள். அப்படி சமூக அவலங்களை உற்று நோக்கி எழுத்தின் வழியாக கட்டவிழ்த்து உலகிற்கு காட்டியிருக்கிறேன். எனது வேண்டுகோள், எழுத்துக்களில் நேர்மையான சினம், அறச்சீற்றம் இருக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். தொகுப்பாளரின் முடிவுரை. கற்பனை கதைகள் எழுதுவதற்கு பதிலாக களத்திற்கே சென்று உண்மையான நிகழ்வுகளை நூல்களாக தந்த ராஜம் கிருஷ்ணனை போன்று வேடமிட்டு வந்த மாணவி வளர்மதிக்கு நன்றியை கூறுகிறோம். அடுத்ததாக கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். தொகுப்பாளரின் அறிமுக உரை. உள்ள வலுவுடன் இன்று வரை களத்தில் நிற்கும் ஒரு போராளி. மதுரையின் முதல் பெண் பட்டதாரி. இந்திய அரசின் தாமரை திருவிருது, ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது என பல உயரிய விருதுகளை பெற்ற பெண்குலத்திற்கு பெருமை சேர்த்தவர். அவர் யார் என அரிய ஆவலோடு இருப்பீர்கள். அவர்தான் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். தற்போது மாணவி அன்பரசி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனாக பேச வருகிறார். வணக்கம். நாட்டின் விடுதலைக்கு முன்பு கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் போராடி கல்வி கற்றேன். கல்லூரி பருவத்தில் காந்திய சிந்தனையில் கவரப்பட்டேன். அவரது சர்வோதய இயக்கத்தில் களப்பணி ஆற்றினேன். ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் பங்கு பெற்றேன். நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தேன். உழுபவர்க்கே நில உரிமை இயக்கம், land for the tillers freedom என்ற இயக்கத்தை தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழவர்க்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தேன். நான் சொல்ல விரும்புவது, உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்பதுதான். தொகுப்பாளரின் முடிவுரை. காந்தியடிகளுடன் வினோபாவாவுடனும் பணியாற்றி இன்னமும் நம் நாட்டுக்காக உழைக்கும் கிருஷ்ணம்மாள் அம்மையாரை கண்முன்னே கொண்டு வந்த மாணவி அன்பரசிக்கு வாழ்த்துக்கள். இறுதியாக மதுரை சின்ன பிள்ளை அம்மாள். தொகுப்பாளரின் அறிமுக உரை. இன்றைய மகளிர் நாள் விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. முத்தாய்ப்பாக இவ்விழாவை மேலும் மெருகேற்ற மண்ணின் மனம் மகிழ வருகிறார். பள்ளி பருவத்தில் பாடம் பயிலாவிட்டாலும் தன்னுடைய பட்டறிவால், பட்டறிவு என்றால் அனுபவ அறிவால் இவர் கற்றுக்கொண்டவை ஆயிரம் ஆயிரம். எழுத படிக்க தெரியாத இவரை பற்றி எழுதாத ஊடகங்களே இல்லை. முதுமை பருவத்தில் பயணித்தாலும் இவர் இன்னும் சின்ன பிள்ளைதான். ஆம், சின்ன பிள்ளை அம்மாவின் வேடம் ஏற்று வருபவர் நம் பள்ளியின் சின்ன பிள்ளை 9ஆம் வகுப்பு மாணவி மாதவி. இங்கே கூடியிருக்கிற எல்லாருக்கும் வணக்கமுங்க. ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. நான் பள்ளிக்கூடமெல்லாம் போனதில்லைங்க. முதல்ல பெண்கள் எல்லாம் குழுவாக சேர்ந்தோம். விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்தோம். கூலி வேலைக்கு ஆளுக்கு சேர்ந்து நடவு, களையெடுப்பு, அறுவடை போன்ற வேலைகளை செய்தோம். வர்ற கூலியை சரிசமமாக பிரித்து கொடுத்தோம். இதில் வயசானவங்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் சேர்த்து வேலை கொடுத்தோம். அவங்க குடும்பத்துக்கும் உதவியாக இருந்தோம். இதை பற்றி கேள்விப்பட்ட மதுரை மாவட்ட ஆட்சியர் கண்மாயில் மீன் பிடிக்கிற குத்தகையை எங்களுக்கே கொடுத்தார். 2004ஆம் வருஷம் சுனாமி வந்து ஊரெல்லாம் பாதிப்பு அடைஞ்சப்போ நாங்கள் குழுவாக போய் மீட்பு பணியெல்லாம் செஞ்சோம். காசு சேர்க்கறது குழு ஒன்று ஆரம்பித்து களஞ்சியம்னு பேரை வச்சோம். 10 பேரோடு ஆரம்பித்த மகளிர் குழு இன்றைக்கி பல மாநிலங்களுக்கு போய் பல லட்சம் பேரோட வேலையை செய்யுது. எத்தனையோ பேரோட குடும்பத்தை இந்த குழு தான் தாங்கிக்கிட்டு இருக்குது. 30 ஆண்டுகளாக முகம் சுளிக்காமல் வேலை செஞ்சுக்கிட்டு வரேன். வேறு என்னத்தை நான் சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பொறப்புக்கு ஒரு பொருள் கிடைக்கிற மாதிரி வேலை செஞ்சாச்சு. நீங்கள் எல்லாம் நல்லா படிங்க, உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது பண்ணுங்க. தொகுப்பாளர் சின்ன பிள்ளை உரையாடல். தொகுப்பாளர் கேட்குறாரு, சின்ன பிள்ளை அம்மா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? இந்தியாவின் முதன்மை அமைச்சரிடம் நீங்கள் விருது வாங்கியதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சின்ன பிள்ளை அம்மா சொல்கிறாங்க, டெல்லியில் விருது வாங்கும்போது மதுரை சின்ன பிள்ளைன்னு அவர் கூப்பிட்ட உடனே என் கண்ணிலேருந்து கண்ணீரே வந்துடுச்சு. நாட்டுக்கே பெரிய தலைவர் விருதை கொடுத்தவுடன் பொசுக்குன்னு என் காலில் விழுந்துட்டார். எனக்கு எனக்கு மேலுக்காலெல்லாம் ஆடிப்போச்சு, நான் போயிட்டு வரேன் என கண்களை துடைத்து கொண்டு செல்கிறார். இறுதியாக தொகுப்பாளரின் முடிவுரை. நம் இந்திய நாட்டு நடுவண் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களில் கைகளால் பெண் ஆற்றல் விருது, ஸ்திரீ சக்தி புரஸ்கார் பெற்றதோடு தமிழக அரசின் ஔவை விருதையும் தூர்தர்ஷனின் பொதிகை விருதையும் பெற்றுள்ளார். அண்மையில் தாமரை திருவிருதையும் பெற்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார். இன்னும் மகளிர் வாழ்வு மேம்பாட்டு தொடர்ந்து பாடுபட்டு வருகின்ற சின்ன பிள்ளை வேடமணிந்து வந்த தன் நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய மாணவி மாதவிக்கு மிகுந்த நன்றி. சமுதாயத்திற்கு உழைத்த மகளிரை பற்றி மாறு வேடத்தில் அறிமுகப்படுத்திய நிகழ்வு இனிதே இத்துடன் நிறைவடைகிறது. வணக்கம்.